நீட்டு விகாரம் வந்து தாங்க கட்டையில என்று நாங்களும் சொல்லல நீங்க கட்டின கட்டினீங்க என்று ஆனா உங்களோட காலத்துல இன்னொரு புது கட்டிடம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கு எல்லாரும் செயற்பட்டு கொண்டிருக்கணும் நாங்க தெளிவா வழங்கி இருக்கிறோம் அதுக்கு நாங்க எப்போதும் விட மாட்டோம் இதுல பிரச்சனை இல்ல எங்களுக்கு இது விடாட்டாலும் பரவாயில்ல ஆனா இவ்வாறான சதிகள் ஆனா மக்களுக்கு எதிராக நீங்க இவியல் செய்வினமா இருந்தா நான் கடைசி உண்மையா இந்த விமான நிலையத்துல இவியல் இந்த பாதம் மாத்தினது விமான நிலையத்தின் பேர் மாத்தினது வழிவடக்கு காணி மக்கள்கிட்ட காணிய நீங்க இந்திய அரசாங்கத்தை கொடுத்துருக்கீங்களா அந்த உரிமத்தை கொடுத்துருக்கீங்க அவர் எப்பவும் வரலாம் ஆனால் நீங்கள் இதிலே செய்கிற இந்த விஷயங்களை நாங்க திருப்பவன் சொல்றோம் இதை நீங்க அரசியல் வியாபாரம் ஆக வேண்டாம் இதை வச்சு அரசியல் மக்கள் ஓகே நீங்க ஒரு ஊறவியலாளராக நீங்க கேக்குற சொல்றோம் இந்த இதே எங்களுடைய அரசியல்வாதிகள் தமிழரசியல்வாதிகள் வந்த பொழுது நீங்கள் வீடியோட திறந்தீங்க மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் மாவட்டம் கந்தசாமியில் வந்திருந்த போது அரசாங்கத்தின் அஜெண்டா ஏற்ப அத்தனை தமிழ் அரசியல் கட்சிகளும் செயற்பட்டுக்கோம் இது சாரூஜன் கையிட்டிலிருந்து வாரன் என்னன்னு சொன்னா இன்னைக்கு ஜனாதிபதி அனுராக யாழ்ப்பாணத்துக்கு வாரார் அவர் ஒரு நாட்டின் ஜனாதிபதி உயர் இதுல இருக்கிறார் அதுக்குரிய மரியாதை எல்லாம் பதவிக்குரிய மரியாதை இருக்குது ஆனால் வாக்களித்த மக்கள் என்ற எங்களுக்கு வந்து அவர்கிட்ட சில எங்களுக்கான உரிமைகளை தட்டி கேக்குறதுக்கும் எங்களுக்கு உரிமை இருக்குது நாங்க வந்து இப்ப ஜனாதிபதி வாரன்றது காணி நாங்க மூடி மௌனிகளா இருக்கலாம் ஏன்னா நாங்க விழந்தவர்கள் எங்கட காணி கையீட்டில திச விகார நாங்க நாலு வருஷமா போராடி கொண்டு வாரம் சகல ஆவணங்களும் கையளிக்கப்பட்டிருந்தும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படாத நிலை இன்று வரையும் இழுத்தடிக்கப்பட்டிருக்கிறது அதுல பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சொல்லியிருந்தார் ஆளுங்கட்சி உறுப்பினர் தையிட்டு விகார வந்து தாங்க கட்டிலே என்று நாங்களும் சொல்லல நீங்க தான் கட்டின் என்று ஆனா உங்களோட காலத்துல இன்னொரு புது கட்டிடம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கு அதுக்கு கூட எந்த ஒரு தடை உத்தரவுமே வழங்க முடியாத ஒரு கையாளாகாத நிலையில தான் நீங்க இருக்கிறீங்க அதால நாங்க எங்களுக்கு உரிமை இருக்குது நாங்கள் நீங்க விடுவிக்கப்படும் இந்த தையட்டி திசவிகார காணிகள் விடுவிக்கும் வரையும் நாங்கள் போராடி கொண்டதான் ரூபம் எங்களுக்கு வந்து வேற வழியில் இது நாங்க வந்து மெல்ல மெல்லமாக காலாகாலமாங்களை அரைக்க பிடித்த காணியோ அல்லது அரசாங்கத்திலிருந்து மானியமாக பெற்ற காணியோ இல்ல இது எங்கட மூதாதையர் வந்து கஷ்டப்பட்டு வியர்வ சிந்தி உழைச்சு வாங்கின காணி அத வந்து அரசாங்க ரீதியில வந்து ஒருத்தன் வந்து களவா சூறையாடி அதுல விகார கட்டி கேக்க நாங்க வந்து அதுக்கு எந்த ஒரு விட்டு கொடுப்புக்குன்னு நாங்க மாட்டோம் இந்த காணி எங்களுக்கு விரைவில் விடுவிக்கப்பட வேண்டும் அதுக்கு இந்த ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் மற்ற அனைத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆவண செய்து அந்த தேவையான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் இன்றைக்கு தெற்கில் எங்களுக்கு ஆதரவு பெருகி வருகிறது தெற்கு மக்கள் கூட நமக்கு சாதகமான பல தகவல்களை வெளியிட்டு வருகின்றனர் ஆகவே இந்த தருணத்துல நாங்கள் அனைவரும் ஒன்றாக நின்று தேவையான அழுத்தங்களை பிரயோகித்து நமது காணிகளை விடுவிக்க விடுவிக்க முன்வர வேண்டும் சட்டவிரோத கட்டடங்கள் இந்த தையிட்டியில இன்றைக்கு நடக்கிற விஷயம் அவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பினியாக இருக்க வேண்டும் இனியொரு காலத்தில் இன்னொரு பொதுமக்களுடைய காணிக்கு இந்த புத்தரின் பேரால் அத்துமுறை நுழைவதற்கு பயப்பட வேண்டும் யாராக இருந்தாலும் அதற்காகத்தான் நாங்க போராடுகிறோம் எங்கட காணிகள் எங்கட உரிமைகள் எங்கட உரிமைகளை கேட்கறதுக்கு நாங்கள் என்றைக்குமே பயப்பட மாட்டோம் அதற்காக நாங்கள் எந்த ஒரு அடாவடியிலேயோ வன்முறையிலேயோ ஈடுபட போறது இல்லை ஆனா அதுக்காக நாங்க நீதிமன்றத்துக்கு போறதுக்கும் எங்களுக்கு போதிய அளவு நம்பிக்கை இன்னும் வரவில்லை அந்த அளவுக்கு எங்களிடம் சக்தியும் இல்லை ஆனா தேவையான அமைச்சுகளிடம் எங்களது ஆவணங்களை பாரப்படுத்தியுள்ளோம் அவர்கள் இதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும் விரைவுபடுத்தி எங்களோட காணிகளை மீட்க மீட்டு தர வேண்டும் நன்றி வணக்கம் என்னுடைய பெயர் ஜெகநாதன் நான் ஒரு ஆசிரியர் நாங்கள் கலாலியை பூர்வீகமாக கொண்ட நாங்கள் இன்றைய தினம் இந்த இதில் ஒரு ஊடக சந்திப்பு இடம்பெறுவதை நாங்கள் கேள்விப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் உண்மையிலே இந்த காணி விடுவிப்பு காத விடுவிப்பு தொடர்பாக இலங்கை சேராக்கள் அந்த எடுக்கிற முயற்சிகள் நாங்கள் பாராட்டு தெரிவிக்கிறோம் வரவேற்கிறோம் அவர்கள் ஆளுநரை சந்திக்கிறது பல செயற்பாடுகளை செய்திருந்தார்கள் இன்றைய தினம் இந்த இடத்துல ஒரு இவ்வாறான ஒரு சம்பவம் நடைபெறுகிறது என்பதை கேள்விப்பட்டு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் உண்மையில் இதில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிட்ட ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட இருக்கிறது சில பா இன்னும் பல பாதைகளும் விடுவிக்கப்பட இருக்கிறது இது உண்மையான நடந்த சில விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இது ஒரு உயர் பாதுகாப்பு நிலையம் முப்பத்தைந்து வருடங்களாக மேலாக திறக்கப்படாத பாதை திறக்கப்பட்டிருக்கிறது இதில் நடந்த விடயங்களை நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது தேர்தலுக்கு முதல்ல விமல் ரத்நாயக சேகரவர்கள் சந்திரசேகர ஐயாவுடைய நாங்கள் கட்சி சார்பாக எந்த கட்சியும் சார்பானவர்கள் இல்லை பலாலி வடக்கு மாதா கோயிலுக்கு வந்தபோது நாங்கள் மிகவும் ஆணித்திரமாக வேண்டின இந்த பாதையை விடுவிக்க வேண்டும் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்தோம் அப்போது அவர் இராணுவ த தளபதியை சந்தித்து விட்டு வந்து எங்களோடு கல கலந்து கொண்டிருந்தார் அவரை வட்ட மேசையாக போட்டு எங்களோட பிரச்சனைகளை கேட்டு நாங்கள் அந்த பிரச்சனைகளை சரியாக தெளிவாக சொல்லியிருந்தோம் தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் எதுவுமே எடுக்க விட்டுட்டு ஓடி போனாங்க அன்று சொல்லியிருந்தோம் இந்த பத்தாம் தேதி நாலாம் மாதம் இந்த பாதை எந்த விதமான ஒரு பெரிய ஆடம்பரமும் இல்லாமல் இந்த பாதை அஹ் திறக்கப்பட்டது அந்த பாதை திறக்கிறதுக்கு முதல்ல மீண்டும் விமல் ரத்நாயக சார் அவர்களும் பாதுகாப்பு செயலாளர் விமானப்படையினுடைய அதிகாரியும் பலாலி இராணுவ தளபதியோடு கதைத்து அந்த பாதுகாப்புக்கு தொடர்பானவர்களோடு கதைத்து இந்த பாதையை விடுவிக்கிறதால பாதுகாப்பு பிரச்சனையை வெறுக்காண்டு இராணுவத்தினுடைய பாதுகாப்பு பொறுப்பானவர்களிடம் கேட்டபோது பரவாயில்லை இப்பொழுது பகல் வேளையில் அதை செல்றதுக்கு இராணுவம் உண்மையில் அந்த இராணுவ தளபதி முன் வந்து அதை சொல்லியிருந்தார் ஒரு மகஜர் கொடுக்கறதுக்கு கோயிலுக்கு பெர்மிஷன் எடுக்க இந்த சிவன் கோயிலுக்கு போகணும் ஒரு ஆளுக்கு சொல்லியிருக்கிறார் நீர் நாளைக்கும் முறை வீட்டை அந்த பாதையால நீர் போகலாம்னு அவ்வாறு ஒரு மனமாற்றம் வந்திருக்கிறது இந்த அரசியல் கட்சிகள் இந்த நிச்சயமாக அவர்களுக்கு தான் இந்த பொறுப்பு இருக்கிறார் நாங்கள் ஜனாதிபதி வந்த போதும் மாவட்ட ஒழுங்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மகஜர் கொடுத்திருக்கிறோம் அமரசூரி அவர்கள் வேளாலைக்கு வந்த போதும் சந்தித்திருக்கிறோம் அஹ் தையட்டியிலே ஆஹ் கதைத்திருக்கிறோம் இவ்வாறு எங்களுடைய பிரச்சனைகள் விமான நிலையத்துக்கு காணி விஸ்தரிப்பு காணி தேவையில்லை என்ற விஷயம் விமான நிலையத்தினுடைய வீதியினுடைய நீளம் மக்களாக அரசியல்வாதிகள் செய்ய வேண்டியது அவர்கள் செய்கிறது செய்தார்கள் இதுல நிறைய விடயங்கள் இருக்கிற நாங்கள் யாரோட முரண்பட இங்கு வரவில்லை மக்கள் மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருந்தோம் அந்த விளைவாக முதல் இந்த இந்த வீதி விடுவிக்கப்பட்டது அஹ் தேர்தலுக்கு முன்பு அதே போல பத்தாம் தேதி நாலாம் மாதம் இந்த பாதை உண்மையில் நான் நினைக்கிறேன் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்மாக கூட முடியாது இவ்வளவு ஒரு பாதுகாப்பு மத்தியில் எந்தவித முகாம்களும் அகற்றாமல் இந்த பாதை இப்போது சாத்தியமில்லை அவர்கள் இது இந்த வழிவடக்கிறே காணி விடுவிக்கப்பட்டிருக்கிறது இருநூற்றி நாற்பத்தி மூன்று ஏக்கர் ஆனா இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதிகளும் பாராளுமன்றத்தில் அதை அதை விடுவிக்கிறதுக்கு அவர்கள் கதைக்கவில்லை நாங்கள் இவர்களை குறை சொல்லவில்லை அங்கே நாங்கள் மக்கள் அதை தேடி போய் ஆராயிற போது தங்களுக்கு ஒரு கோடி எண்பது லட்சம் ரூபாய் நிதி தேவை என்றிருந்தார்கள் பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே நாங்கள் கேட்டோம் எண்பது லட்சம் ரூபாய் இப்ப கொடுக்கப்பட்டிருக்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது இன்னும் அவர்கள் எடுக்கவில்லை அதை நாங்கள் ராணுவத்தோடும் இணையவர்களோடும் கதைக்கிற போது அவர் சொல்றார் அந்த அதுல இருக்கிற ரெண்டு மூன்று ராணுவமாகவும் எடுத்து வீதிக்கு இங்கால கொண்டு வராங்க எங்களுக்கு கட்டிடம் இல்லை இதை இப்ப கட்ட முடியாம இருக்கு இது நாங்க வெளி மாவட்டங்களுக்கும் ஆற்றுவோம் சில விஷயங்களை நாங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும் இல்லை நாங்க ராணுவத்துக்கு சார்பாகவும் கதைக்கவில்லை நடைமுறை சாத்தியம் அதை எடுக்கிறதுக்கு அவர்களுக்கு காசு எண்பது லட்சம் ஒதுக்கப்பட்டிருக்கு அதை எடுத்து திருப்பியும் இந்த பலாலி நடுவுக்குள்ளாலே அந்த பாதையை அந்த வேலியை போட்டா திருப்பியும் அதை கொடுங்க வேணும் ஆகவே அதுல இவியல் அதை கொண்டு வரதுக்கு தங்களுக்கு காலவாசம் உண்மையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் இராணுவம் காலகாசம் ஹானி விடுவிக்கப்பட வேண்டும் வீதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் ஆனால் நீங்கள் இதிலே செய்கிற இந்த விஷயங்களை நாங்க திருப்பவும் சொல்றோம் இதை நீங்க அரசியல் வியாபாரம் ஆக்க வேண்டாம் இல்ல எங்களை பிடிக்குது நாங்க வரவே இருக்கிறோம் ஆனா நாங்க திருப்பவும் சொல்றோம் இத வச்சு அரசியல் மக்கள் இவியல் ஓகே நீங்க ஒரு ஊடகவியலாளரா நீங்க கேக்குறதுக்கு நாங்க பார்த்து சொல்றோம் இந்த இதே எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் டேவிட் வந்த பொழுது நீங்கள் வீடியோடீர்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மாவட்டம் அரசாங்கத்தின் அஜெந்தா தமிழரசியல் கட்சிகளும் செயற்பட்டுக் கொண்டு ஆரண்டு சபாபதி பிள்ளை முகாம்தான் வழிவடக்கண்டு காட்டி அவரை அனுப்பிவிட்டு இதோ வாரண்டு கண்ணீர் விட்ட அரசியல்வாதிகளை நாங்க பார்த்திருக்கிறோம் இந்த இந்த இது இந்த காணிகள் விடுவிக்கிறது இப்போ விடுவிச்சிருக்கலாம் இவர்கள் காலத்தை பிழைக்க விட்டு அதாவது மைத்திரி சிறிசேனா அவருடைய காலத்துல இதுல நிறைய ஏக்கர் காணி விடப்பட்டது நாங்கள் அங்க ராமநாயர்கிட்ட கேட்டோம் அவர் சொன்ன நீங்க விஜயாலாவோட நிக்கிறீங்கள அப்படி நாங்க அப்ப சொல்றோம் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் கடைசி நேரம் வந்து நாங்க அழுதோம் போய் கேட்டோம் ஆனா நீங்க இல்ல இப்ப திருப்பவும் நாங்க இப்போதான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இது ஒரு நல்ல காலம் ஆகவே நீங்கள் அரசியல் செய்து இந்த பாதைகளை குழப்பாதீங்க உண்மையிலேயே அது இப்ப நாங்க மக்கள் சொல்றோம் ஆறு மணிக்கு அது வளமைய எந்த பாதையும் இந்த உயர் பாதுகாப்பு முதல் அப்படி விடுவான் ஆறு மணியில இருந்து ஒன்பது மணி ஆக்குவான் விரகம் கூப்பிட்டு கேட்பாங்க உங்களை பாதுகாப்பு பிரச்சனை இல்லைனா இரவு விடுவா அப்ப இப்ப இந்த படிப்படியா விற்றகம் வாக்குறுதி இருக்கிறாங்க நாங்க திருப்ப திருப்ப நாங்க வரே இல்ல நாங்க இவையோட சேர்ந்து நாங்க ஆளுநரை எல்லாம் சந்திச்சிருக்கிறோம் நாங்க சொல்றோம் இந்த இடத்துல ராணுவத்தை சீண்டியோ நாங்க நேரடியா சொல்றோம் நாங்க ராணுவம் சார்போ இல்ல அரசியல் நீங்க வந்து சீண்டி அரசியல் செய்ய வேண்டாம் கிளப்ல வச்சிருக்கலாம் இல்ல ஜனாதிபதி வார அங்க வச்சிருக்கலாம் ஆனா இங்க வந்து நீங்கள் இந்த பாதையை பூட்டினா நாங்க மக்கள் எதிர்த்து போராடுவோம் அது யாரா இருந்தாலும் போராடுவோம் ஏன்னா எங்களுக்கு இந்த வழிகள் தெரியும் எங்களை நீங்க இதுவரைக்கும் இந்த அரசியல்வாதிகள் சரியா செயற்பட்டிருந்தா இந்த பாதை எங்களுக்கு வடிவா தெரியும் இந்த விமானம் பாதை மாத்தி இருக்கிறீர்கள் மக்களுடைய காணிக்களை கொண்டு போய் நீங்க நான் ராணுவத்தோட போய் போராட சொன்னா நாங்கள் எந்த நாட்டுக்கும் இந்த பாதையை நாங்க கொடுக்கல நாங்க போராட நீங்க என்ன சேர்க்கிறீங்க உயர் பாதுகாப்பு நிலையத்துல மக்கள்கிட்ட காணிய பிடிச்சு இந்த விமானத்தி அது மாத்தி மக்கள்கிட்ட காணிய பிடிச்சுக்க எங்களுக்கு ஒரு இந்தியா ஏர்போர்ட் தேவை நடு சுத்தி இருக்கிற இந்த சிவத்த மண் விவசாயம் செய்கிற மண்ணுக்குள்ள உணர்ந்து வசாவிலான் வரைக்கும் கொண்டு போய் ஏர்போர்ட் போட்டு எல்லாம் செய்யலாம் இது இடங்கள் இருக்கு புள்ளங்களா இப்போ நீங்க ஒவ்வொரு இந்தியாவினுடைய ஒவ்வொரு கம்பெனிக்கு காணியம் சுவீகரிக்கிறாங்க நினைக்கிறீங்க மக்களை பேக்காட்டி இந்த பிறக்காத பிள்ளைகள் வயசு போனவர்களை மாட்டி காணிய சுயரிக்கிறாருக்கு இங்க இருக்கிற பொறுப்பு அதிகாரிகள் எல்லாரும் செயற்பட்டுக் கொண்டிருக்கணும்ன்றதை நாங்க தெளிவா விளங்கி இருக்கிறோம் அதுக்கு நாங்க எப்போதும் விடமாட்டோம் இதுல பிரச்சனை இல்லை எங்களுக்கு இதை விடாட்டாலும் பரவாயில்லை ஆனா இவ்வாறான சதிகள் ஆனா மக்களுக்கு எதிராக நீங்க செய்ய இவியல் செய்வினமா இருந்தா நான் கடைசி மாட்டேன் உண்மையா இந்த விமான நிலையத்துல இவியல் இந்த பாதை மாத்தினது விமான நிலையத்த பேர் மாத்தினது வழிவடக்கு காணி மக்கள காணிய நீங்க அந்த இந்திய அரசாங்கத்தை கொடுத்துருக்கிறீங்க அந்த உரிமத்தை கொடுத்துருக்கீங்க அவன் எப்பவும் வரலாம் போகலாம் விளங்குகிறா இண்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கா விழுங்க டுபாய்க்கு ஒரு ஒரு ஆறு மாதம் தாரம் ஒரு துபாய்க்கு ஒரு ஒரு பிளைட் விடுங்க இல்ல ஆக நீங்க இப்ப என்ன செய்யறீங்களா இந்த மக்கள் துன்பப்படுறதுக்கு இவ்வளவு காணிகள் அவன் நாங்க கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம் நாங்க போராடி கொண்டு ஒவ்வொரு முறையும் போராடுறோம் ஆஹ் இவ்வளவு எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு நான் ஒரு அரசாங்க உத்தியோக வழக்கு இருக்கக்கூடாது கேஸ் இருக்கக்கூடாது இருந்தாலும் நாங்க எங்கண்ட உரிமை அண்டுட்டு போய் போராடி கொண்டு இருக்கிறோம் ஆனா தயவு செய்து இந்த ஊடகங்களை கேட்டுக்கொள்றோம் நீங்க வடிவா தெரியப்படுத்துங்கோ ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்துங்கோ அரசியல்வாதிகள் தங்களுடைய பிள்ளைகளை அமெரிக்காவிலும் லண்டன்ல படிக்க வைக்கிறதும் கொழும்பில தாங்கள் சொகுசா வாழ்ந்து கொண்டு இது ஒரு பிழைப்பா வச்சுக்கொண்டு இப்ப இப்ப பேசாம இருப்பினும் இனி மாவீரர் தினம் வந்தவுடனும் மாவீரர் பிள்ளை அளிக்கிறான் கிழிவந்த தினம் வந்தவுடனும் ஒரு ஒரு ஒருவாழ் அந்த சிலியை வச்சிருப்பேன் ஒருவர் வந்துரும் இந்த அரசியல் செய்யாங்க புளங்குதா இந்த மண்ணுக்காக இருந்தது எல்லாம் ஈழ மக்கள் விளங்குதா அப்ப அந்த ஏழு மக்கள் இப்ப என்ன செய்யணும் அவர் நல்ல ஆட்சி வந்திருக்கு இப்ப நீங்க ஏறுமண்ட ஒரு ஒரு சட்ட ரீதியாக இந்த அரசியல் கட்சிகள் ஒரு முடிவெடுக்கணும் பார்ப்போம் ஒக்கோப்பாவில் இருக்கிற தொழிலும் இல்லாத விடட்டும் இல்ல ஒரு ஒரு எதுவும் எதுவும் இல்லை ஆனா திருப்பி நீங்க எப்ப வருவீங்க மாவீர தினம் வரைக்குல உங்களோட அரசியல் நாங்க தயவு செய்து கேட்டுக்கொள்றோம் இந்த வழிவடக்க வச்சு இனி யாரும் அரசியல் செய்ய நாங்க விட மாட்டோம் இதுல காலங்காலமா நீங்க இந்த வழிவடக்க வச்சுதான் பல பாராளுமன்றத்துக்கு எம்பிகள் வந்தவை நாங்க இனி மக்கள் சார்வா நாங்க பரவாயில்ல இந்த காணி விடாட்டாலும் பரவாயில்ல வீதி விடாட்டாலும் பரவாயில்ல ஆனா இதுல வந்து கொஞ்சம் ஒவ்வொரு போயாக்கும் போர்ல மாதிரி இங்கே விட மாட்டோம் அதை நாங்க தெளிவோம் நாங்கள் வேற இவர்களோட அரசியல் கட்சியோட நாங்க எந்த கொடுதலுக்கும் இல்லை நீங்க தீர்வுகளை விரைந்து ஒரு அறிவார்ந்த ரீதியில எடுக்க பாருங்க நாங்கள் இன்றைக்கும் இவர் நீங்க சொல்லுங்க மகஜர் நாங்கள் எங்க பேர் குணசேகரம் நாங்கள் இப்போது எங்களோட பாதை விடுவிப்பு சம்பந்தமாக ஒரு மகஜர் ஒன்று தயாரிச்சிருக்கிற முதல்கண் கௌரவ ஜனாதிபதிக்கும் கௌரவ பிரதமருக்கும் மற்றது கௌரவ அமைச்சர் எல்லாருக்கும் தேங்க்ஸ் பண்ணி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி எங்களோட காணிகளையும் முடிவிக்க விரைவில் முடிவிக்கப்பட போனோம் என்று கேட்டும் இந்த பாதையை நிரந்தரமாக மக்கள் பாவனைக்கு பகல் இரவாக பாவிக்கக்கூடியதுக்காக தான் இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சி தான் நாங்கள் இந்த கட்சி சார்ந்தவர்கள் அல்ல நாங்கள் கேட்டது இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு மீடியாக்காரன் கேட்ட கேள்விக்கு பாதிக்க சொல்கிறேன் நாங்கள் என்னென்னு கேட்டால் இதில் எழுதியிருக்கு வலிகாமம் வடக்கு குடியேற்ற அமைப்புண்டு எங்களுக்கு இந்த அமைப்பு இன்றைக்கு நாங்கள் இதில் இதில் பார்த்து தான் நாங்கள் இங்கே வந்தோம் எங்களுக்கு தனிப்பட்ட அழைப்போ அல்லாட்டி நாங்கள் வலி வழியில் இருக்கிற எங்களை இந்த அமைப்பில் சேர்த்ததோ இல்லை சரியோ நாங்கள் இன்றைக்கு எங்கே எங்கின்ற காணி எங்களோட வீடு எங்களோட இடத்துல போய் நாங்கள் குடியாமடு எனக்கு இன்றைக்கு எழுபத்தொரு வயசு நான் எழுபத்தொரு வயசுல என்ன இந்த காணிங்க என்ற பிள்ளைகளுக்கு இந்த பாதை சிறந்த தான் இதுதான் காணி இதுதான் இந்த காணி இதுதான் கோயில் மற்ற கோயில் கோயிலுக்கு போகிற பாதையெல்லாம் இப்போவும் ப்ளாக் பண்ணிக்கலாம் அது சம்பந்தமாகவும் இந்த மகாத்திரியில் போகுது நாங்கள் சுதந்திரமாக கோயிலை போய் நாங்கள் தரிசிக்க வேணும் ஆகியால நாங்கள் இப்போ கேட்ட கேள்வி உங்களுக்கு சில பேருக்கு மருத்துவமாயிருந்தால் முதற்கண் நாங்கள் வினயமாக நாங்கள் மன்னிப்பு கொடுக்குறோம் ஏன்னா எங்களுக்கு தெரியாது இந்த அமைப்பு இருந்தால் நாங்கள் அமைப்பில் நாங்க அங்கத்துவம் பெற்று நாங்களும் இதோட சேர்ந்து போராடுவோம் நாங்கள் ஒரு பேஸ்புக்ல பார்த்து தான் நாங்கள் இன்றைக்கு வருகிறோம் நீங்கள் இப்படி ஒரு அமைப்பு இருக்குன்ற எங்களுக்கு தெரியாது நாங்க விரோத பாக்க இல்ல ஆனா இதே ஒரு அரசியல் ஆக்க வேண்டாம் என்று இது இது நாங்கள் மக்கள் சார்பா இப்ப நாங்க பாக்குற விஷயம் இதில் வந்திருக்கிறவர்கள் முன்னாள் அரசியலில் ஈடுபட்டவர்களும் அரசியல் கட்சி சார்ந்தவர்களும் ஆக இது ஒரு ஒரு பொது அமைப்பாக வந்திருந்தா நாங்கள் அப்படி கழிச்சிருக்க மாட்டோம் நாங்கள் எந்த ஜனாதிபதி வந்தாலும் ஆள் அவர்களுக்கு உரிய கௌரவம் நன்றியை நாங்கள் எங்களுக்கு நல்லது செய்தவருக்கு சொல்ல வேண்டியது நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதி வருகிற பொழுதும் அவர்களுடைய இணைப்பாளர்கள் செயலாளர்களோட தொடர்பு நான் நினைக்கிறேன் நான் அந்த அங்கே என் ராமநாதன் இருந்தபோது ரஜிபண்ட் ஒரு வசாவலான் அந்த தம்பியொருள் இணைப்பாளர் அந்த அவரோட நாங்க தொடர்பை ஏற்படுத்தி இந்த பலாலி உயர்வாத விலையத்தில் அனுமதி இல்லாம அவங்கள்ட்ட துணிச்சலோட நாங்க போனாங்க இப்படி நாங்க எந்த கட்சியும் இல்லை நாங்க எப்ப இந்த ஆட்சி வருகோ அதுல யாரை பிடிச்சி இந்த எங்கட விஷயங்களை அது அதுதான் செய்வோம் அப்ப நாங்க இதுக்கு இவ இவ சொல்ற மாதிரி நாங்க இந்த அரசியல் கட்சி சார்பானவர்களும் இல்லை நன்றி